இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பான நம்ம வீட்டு பொண்ணு தொடரில் நடித்ததன் மூலமாக தமிழ் சின்னத்திரையில் அறிமுகமானவங்க நடிகை அஸ்வினி அனந்திதா. நானூற்றி எழுபத்தெட்டு எபிசோடுகளோட இந்த தொடர் முடிவுக்கு வர இப்போ விஜய் டிவிலேயே தங்க மகள் அப்படின்ற தொடரில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. சீரியலை தாண்டி கன்னட படங்களில் நடிச்சிருக்க இவங்க டான்ஸ் ஜோடி டான்ஸ் இப்படி பல நிகழ்ச்சிகளில் போட்டிட்டு இருக்காங்க. நடிகை அப்படின்றத தாண்டி அஸ்வினி மாடல் அப்படின்றதுனால அடிக்கடி நிறைய இடங்களுக்கு போயிட்டு போட்டோஷூட் செய்வாங்க. சுற்றுலா போறத வழக்கமா வச்சிருக்க இவங்க அண்மையில மலேசியால இருக்கிற நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த குகையான ஒரு இடத்துக்கு போயிட்டு புகைப்படங்கள் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.